அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அன்பின் இஸ்லாமிய நெஞ்சங்களே, இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தரும் சிறப்பு வாய்ந்த மகத்துவம் மிக்க ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அமல் உண்மையாகவே நான் செய்து அனுபவம் கண்ட பலன் கண்ட ஒரு அமல் என்றே கூற வேண்டும். நான் மிகவும் கவலையாக மனச்சோர்வுடன் வாழ்க்கை இவ்வளவு தானா என்று யோசித்த போது எனக்கு பலன் தந்த ஒரு அமலாக காணப்படுகின்றது. நான் இந்த அமலை லுஹர் தொழுதுவிட்டு அதே அமர்வில் அமர்ந்து அசர் வரை செய்தேன். அல்லாஹ் எனக்கு ஒரு நாளில் பதிலை தந்தான். இந்த அமலை செய்யும் போது மன உறுதியுடனும் எனக்கு அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையுடனும் செய்ய வேண்டும். நாம் நியத்து வைக்கும் போது நமக்கு ஒன்று கிடைக்க வேண்டும் என்றால் எவ்வாறு நம் தாயிடம் எப்படியெல்லாம் அழுது அடம் பிடித்து கேட்கின்றோமோ அவ்வாறாக எம்முடைய எல்லா தேவைகளையும் நம்மை படைத்த ரப்பிடம் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் போது அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அத்தோடு முக்கியமான ஒரு விடயம், நாம் கேட்பதை எம் இறைவன் தரும் வரை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் நாம் சோர்வடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் நம்மை சோதிப்பதே எம்மை அவன் பக்கம் நெருங்கச் செய்வதற்காகத்தான். ஆகவே சோதனைகள் வரும்போது மனம் தளராமல் அல்லாஹ்விடம் நெருங்க வேண்டும். ஆனாலும் கவலை வரும்போது எம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் ஆகிவிடுகின்றது. எம் தாயை விட எழுபது மடங்கு இரக்கமுடையவன் எம்முடைய ரப்பு. நாம் அழுவதை அவன் விரும்புவானா? நிச்சயமாக அதற்கான பதிலை தருவான். அல்லாஹ் சூரா அத்தியாயம் தொண்ணூத்தி நாலில் இவ்வாறு கூறுகின்றான். ஃபஇன்ன மகள் உஸ்ரி உஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி உஸ்ரா. நிச்சயமாக துன்பத்தின் பின் இன்பம் இருக்கின்றது. உண்மையாகவே துன்பத்துடன் நன்மையும் இருக்கின்றது. அதாவது இன்று நீங்கள் துன்பத்தில் இருக்கலாம், ஆனால் அதற்கு பின் இனிய காலம் வரும் என்று உறுதியாக கூறும் ஒரு வசனம். ஆகவே சோதனைகள் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. உதாரணமாக பணம் இருப்பவர்களுக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இருப்பவர்களிடம் பணம் இல்லை. ஆகவே நாம் துன்பம் ஏற்படும் போது நாம் அல்லாஹ்விடம் இன்னும் நெருங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறாக ஒரு கடினமான துன்பத்தின் போதே நான் இந்த அமலை செய்தேன். சுஜூதில் அழுது கேட்டேன். அல்லாஹ் எனக்கு பதிலை கொடுத்தான். நான் மன்சிலில் பார்த்த ஒரு விடயம், சூரா அர் ரஹ்மானை ஓதியவர் அல்லாஹ் அருளியுள்ள அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவர் போலாவார். நாட்டங்கள் நிறைவேற பதினொரு தடவை ஓதினால் கை கண்ட பலன் கிடைக்கும். இதை ஓதியவரின் முகம் மறுமை நாளில் பூரண சந்திரனை போல் பொலிவுற்று காணப்படுவர். எனக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்று உறுதியுடன் இந்த சூறாவை பதினொரு முறை ஓதினேன். அத்தோடு இந்த திக்ரையும் நான் பதினொரு முறை ஓதிக்கொண்டேன். லா இலாஹ இல்லா அன்த சுபுஹானக இன்னி கொன்தோ மினல்லாலிமீன். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானே அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா அர் ரஹ்மான். நான் சூரா அர் ரஹ்மானை பதினோரு முறையும் இந்த திக்ரை பதினோரு முறையும் ஓதிக்கொண்டேன். அதாவது சூரா அர் ரஹ்மானை ஒரு முறை ஓதிவிட்டு இந்த திக்ரையும் ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக பதினோரு முறை ஓதிக்கொண்டேன். இவ்வாறாக நான் செய்த அமல் எனக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தந்தது. அல்ஹம்துலில்லாஹ். நான் இந்த சூறாவை அசர் தொழுகைக்கு பிறகு பதினோரு தடவையும் இந்த திக்ரை பதினோரு தடவையும் ஓதினேன். அல்லாஹ் எனக்கு பதிலை தந்தான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சூரா அர் ரஹ்மானை தினமும் ஓதக்கூடியவர்களாக மாறுங்கள். சூரா அர் ரஹ்மானை ஓதுபவர்களை வானங்களிலும் பூமியிலும் ஃபிர்தௌஸில் குடியிருப்பவர்கள் என்று அழைக்கப்படும். அறிவிப்பாளர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் பைஹகி. உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.